அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பால் ஆடையிலேருந்து எப்படி நம்ம நெய் எடுக்கலான்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1 மந்த் சேர்த்து வச்சுருக்கேன் ஆடையெல்லாம், பசும்பால் ஆடை. இப்போ அதை போட்டு நம்ம எப்படி நம்ம நெய் எடுக்கலான்னு பார்க்கலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால காலையிலேயே நீங்கள் வந்து எடுத்து வச்சுருங்க. நல்லா கூலிங் போகணும், அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இது பண்ணணும். இப்போ அதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஐஸ் கட்டி ஒரு 5-6 ஐஸ் கட்டி க்யூப்பை போட்டு ஒரேடியாக அரைக்கக்கூடாது, விட்டு விட்டு அரைக்கணும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடணும். விட்டு விட்டு அரைக்கணும், ஒரேடியாக அரைச்சிங்கன்னா வராது. இப்போ நான் விட்டு விட்டு அரைச்சதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்துருச்சு. நான் அதே மாதிரி விட்டு விட்டு அரைப்போம். மறக்காமல் ஐஸ் கட்டி போடுங்க. ஐஸ் கட்டியில் போட்டு அரைச்சாதான் வரும். இந்த மாதிரி விட்டு விட்டு அரைக்கணும். பாதி வந்துருச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் ஐஸ் கட்டி க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் 2-3 ஐஸ் கட்டி க்யூப் ஆட் பண்ணியாச்சு. திருப்பி அதே மாதிரி விட்டு விட்டு அரைக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே வந்துருச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம இன்னொன்று ஐஸ் கட்டி போட்டு தண்ணி இருக்குது, அதை போட்டு உள்ளே போட்டுக்கலாம். இதுக்கு நிறைய ஐஸ் கட்டி தேவைப்படும். நீங்கள் இது மாதிரி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் முன்னாடி ஐஸ் கட்டி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ஐஸ் க்யூப் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இதுலேருந்து எடுத்து அந்த ஐஸ் தண்ணியில் தான் போடுறேன். இப்போ தான் நல்லா ஐஸ் தண்ணியில் கரையாது, நல்லா விரைச்சிட்டு நிற்கும். இந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் போட்டுக்கிறேன். எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்தால் இப்படி தான் இருக்கும். இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம், தேவையில்லை நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எடுத்தால் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம கழுவிக்கலாம். இன்னொரு பாத்திரத்துலேயும் ஐஸ் க்யூப் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம அதுலேருந்து எடுத்து இந்த மாதிரி கழுவிக்கலாம். எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அந்த இதில் இருக்கிற புளிப்பு தன்மையெல்லாம் போயிடும். பாருங்க, இந்த மாதிரி எடுத்தாலே அழகாக அப்படி உருட்டினாலே பால் மாதிரி வந்துடும். இது தனியாக நம்ம வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ எடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வெண்ணெய் எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டோடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே சூடில் இந்த மாதிரி தான் கரையும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி அந்த மாதிரி இந்த பிளாக்காக வந்துடும். எல்லா நெய்யும் கரைஞ்சி இந்த மாதிரி பிளாக்காக வரும். அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முருங்கை இலையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நெய் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.